குடுக்கல் வாங்கல கண்ணா பின்னான்னு போகிறது, செலவுகள் ஒரு மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறத மாற ஒரு 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த கடந்த ஒரு வருடமாக பல விரயங்களை கொடுத்த குரு இப்போ 7ஆம் இடத்துக்கு போய் ராசி பார்க்கும் பொழுது லைஃப் ஸ்டேபிள் ஆக போகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக வாழ்க்கையை நாம ரெடி பண்ண செய்ய போறோம். ஒரு உத்வேகமான சில முயற்சிகள் எடுத்து மனம் சாந்தப்படுகிறது, மனம் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். புத்துணர்ச்சியும் பெறுகிறது. அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா இதுவரை 3ஆம் இடத்துல இருந்த சனி 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அவர் 10ஆம் பார்வையா ராசியை பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்துவதற்காக ப்ரொஃபஷனலாகவும் பர்சனலாகவும் சில மூமெண்ட் ரிஸ்க் எடுத்து ஜாபில் இருக்கிறவங்க ஜாப் மாறுறது, தொழில் இருக்கிறவங்க தொழில் அபிவிருத்தி பண்ணுறது, தொழில் இல்லாதவங்க தொழில் அமைச்சுக்கிறது, இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்துக்கிறது, மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைக்கிறது, கொஞ்சம் நல்லா படிக்க அமைக்கிறது.